Venky அட்லூரியோட இயக்கத்துல சூர்யா நடிக்க போற அடுத்த திரைப்படம் சூர்யா நாற்பத்தி ஆறாவது திரைப்படம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ரெட்ரோ மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அது கூடவே சூர்யாவோட நாற்பத்தி அஞ்சாவது திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்கிட்டு வராரு. இந்த நிலையில தான் வெங்கி அட்லூரியோட ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் கன்ஃபார்ம் ஆயாச்சு. ஸோ இந்த சூழல்ல இந்த திரைப்படத்துல நடிக்க போறவங்க பத்தின அப்டேட் தான் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்துல நம்ம கீர்த்தி சுரேஷ் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்போ இன்னொரு லேட்டஸ்ட் அப்டேட்டும் வெளியாகிருக்கு. இந்த ஒரு நடிகை வந்துட்டு ஒரு மலையாள நடிகை அப்படின்னு சொல்லலாம். பிரியமுலு அப்படின்ற திரைப்படத்து மூலமா வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸான நடிகை தான் மமிதா பைஜு. ஸோ மமிதா பைஜுக்கு தொடர்ந்துமே தமிழ்ல அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிட்டே தான் இருக்கு. ஸோ தளபதியோட ஜனநாயகன் திரைப்படத்துல நடிக்கிறாங்க, தனுஷ் கூட, அண்ட் அதே மாதிரி கவின் கூட, இன்னொரு பக்கம் பிரதீப் ரங்கநாதன் கூட. இப்போ பாத்தீங்கன்னா சூர்யாவோட நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்திலையும் அவங்க நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. தல அஜித் தான் இது அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ தல அஜித் வந்துட்டு ஸ்டேடியத்துக்கு வந்து கிரிக்கெட் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே தெரியும், சோஷியல் மீடியால ஒரு போட்டோ வந்துட்டு வைரலாக போய்கிட்டு இருக்கும். அந்த போட்டோ எந்த போட்டோ அப்படின்னு பார்த்தா நம்ம சிவகார்த்திகேயன் ஃபேமிலியும் தல அஜித் ஃபேமிலியும் எடுத்துக்கிட்ட போட்டோ தான். நடந்து முடிஞ்ச எஸ்ஆர்ஹெச் அண்ட் சிஎஸ்கே இவங்களோட மேட்ச் சேப்பாக்கத்துல நடந்திருந்திருக்கும். ஸோ இந்த மேட்சை பார்க்கறதுக்கு நம்ம சிவகார்த்திகேயன் ஃபேமிலி அண்ட் அதே மாதிரி தல அஜித் ஃபேமிலியும் வந்திருக்காங்க. ஸோ அப்படியே வந்து ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல உட்காந்து மேட்ச் பார்க்கறதா இருக்கட்டும், அண்ட் அது கூடவே எடுத்துக்கிட்ட போட்டோஸை வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயனோட மனைவி ஆத்தி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு லைக் கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சுக்குது. ஏன்னா தல அஜித் வந்துட்டு ரொம்ப நாளா இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கலந்துக்கிறதே கிடையாது. car racing and படத்தோட ஷூட்டிங் இந்த மாதிரியே போயிருமா. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு மேட்ச் பார்க்க வந்திருக்கிறது ரசிகர்களுக்கு ரொம்ப குதூகலமா இருக்கு. ஸோ இந்த போட்டோ தான் இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. இலங்கையிலேயே பட்டைய கிளப்பிருச்சு இப்போ குட் பேட் அக்லி திரைப்படம் அப்படின்ற தகவல் தான் இப்போ வெளியாகிருக்கு. எல்லாருக்குமே தெரியும், குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துட்டு வசூல்ல வெயிட்டு ஆடிட்டு வருது. தமிழ்நாட்டில் மட்டுமே நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் இலங்கையில இந்த திரைப்படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. இலங்கை ரூபா வந்துட்டு இந்திய ரூபால இருந்து கம்மி தான் அப்படின்னு சொன்னாலுமே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது அதிகம் தான் அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்றாங்க. இலங்கை ரூபா படி பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் பனிரெண்டு கோடி ரூபாயை வசூல் பண்ணியிருக்கான். சோ இந்திய பெறுமதி மாதிரி பார்க்கும்போது இது வந்துட்டு நாலு கோடி ரூபாய் தான். ஆனாலும் இதுவே முதல் முறையா அஜித்தோட திரைப்படம் பன்னிரெண்டு கோடி ரூபாயை வசூல் பண்றது அப்படின்னு இலங்கையில இருந்து சொல்லியிருக்காங்க. சோ இலங்கையிலயுமே திரைப்படம் பாத்தீங்கன்னா மாஸ் காமிச்சிருச்சு அப்படின்றத தல ரசிகர்கள் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.